ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வருமான வரி section 80DDB. Section 80DDB deduction for medical expenditure on specified disease and ailments for self dependent relatives. வரி செலுத்துபவர் தனது மற்றும் தன்னை சார்ந்திருப்பவரை குறிப்பிட்ட நோய்களுக்கான மருத்துவ சிகிச்சைக்கு அளிக்கும் செலவுகளில் ரூபாய் 40,000 வரை இந்த பிரிவின் மூலம் வரி விலக்கு வாங்கிக் கொள்ளலாம். 60 வயதுக்கு மேலான பெற்றோருக்கு 1 லட்சம் வரை வரி விலக்கு பெறலாம். மருத்துவ நிபுணரின் சான்றிதழ், மருத்துவ செலவின ரசீதுகள், நோயின் சிகிச்சை இந்தியாவில் நடைபெற்றிருக்க வேண்டும். வருமான வரி Section 80DDB என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களை சார்ந்து இருக்கிறவர்களுக்கும் நீங்கள் பண்ணுற செலவுக்கு நோயின் தீவிரத்தை பொறுத்து 40,000 ரூபா முதல் 1 லட்சம் ரூபா வரைக்கும் நீங்கள் வரி விலக்கு பெறுறதை கொடுக்கறது தான் Section 80DDB. இப்போ நோய்க்கான மருத்துவ சிகிச்சைக்கு வந்து செலவு வந்து 40,000 ரூபா வருதுன்னா அது உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் 40,000 வரைக்கும் tax டிடக்ஷன் பண்ணிக்கலாம். அதுவே உங்கள் பெற்றோர்கள் 60 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் tax டிடக்ஷன் பெறலாம். இதை பெறுறதுக்கு நீங்கள் வந்து மருத்துவ நிபுணரின் டாக்டரோட சர்டிஃபிகேட் வேணும், அப்புறம் செலவு பண்ணதுக்கான ரசீது வேணும். இதுவும் நீங்கள் வந்து ரொக்கமாக கொடுக்கக்கூடாது, ஃபுல்லாக ஆன்லைன் டிஜிட்டலில் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் நோயின் சிகிச்சை வந்து இந்தியாவில் வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி வேண்டியிருக்கணும். ஏன்னா நீங்கள் ஃபாரின் போயிட்டு அங்கே போயிட்டு காசு செலவு பண்ணிட்டு இங்கே வந்து tax டிடக்ஷன் பெற முடியாது. இதுதான் Section 80DDB என்ன சொல்லுதுன்னா, உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்களை சார்ந்துள்ளவங்களுக்கும் நீங்கள் பண்ணுற மெடிக்கல் செலவுக்கு உங்களுடைய ஆண்டு வருமானத்திற்கு நீங்கள் கட்டுற வரியிலேருந்து tax exemptions பெறலாம். எப்படின்னா 80DDBங்கிறது க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு 40,000மும், இதுவே ஏஜ்டு பர்சன் 60 வயசுக்கு மேலே போயிட்டாங்கன்னா 1 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு வரி விலக்கு கொடுக்கறது தான் Section 80DDB. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Thank you.